இளையராஜாவின் தெய்வீக சக்தி உணர்ந்து மெய்சிலிர்த்து போன ஜேசுதாஸ் உண்மை சம்பவம். தன் அண்ணனின் இசைக்குழுவில் இசையமைத்துக் கொண்டிருந்த இளையராஜா சென்னையில் தன்ராஜ் மாஸ்டர் குழுவிடம் சேர்ந்து பணமே வாங்காமல் இசையின் அடிப்படை நுணுக்கங்களை இளையராஜாவிற்கு தன்ராஜ் மாஸ்டர் கற்றுக் கொடுத்தார். முதலில் பியானோ கற்றுக்கொள்வதற்காக வந்த இளையராஜாவின் ஆர்வத்தை கண்டு தன்ராஜ் மாஸ்டர் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அதற்கு பிறகு நண்பர்களின் உதவியுடன் ஜி.கே. வெங்கடேஷிடம் இளையராஜாவிற்கு அறிமுகம் கிடைத்தது. அவரது குழுவில் சேர்ந்த பிறகு இளையராஜாவின் ஏழ்மை மாறி குறிப்பிடத்தக்க வருமானத்தை பெற ஆரம்பித்தார். இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களுடன் மெட்டமைக்கும் போது நோட்ஸ் எடுத்து கம்போசிங் செய்யும் அசிஸ்டண்டாக இளையராஜா பணியாற்றினார். அதற்கு பிறகு இளையராஜாவின் 33 வயதில்தான் அவருக்கு முதல் பட வாய்ப்பே கிடைத்தது. அந்த படம் 1976இல் வெளிவந்த அன்னக்கிளி. இளையராஜாவின் இசையில் வெளிவந்த முதல் படமே 100 நாட்கள் ஓடி வெற்றி விழா கண்டது. அதற்கு பிறகு திரையுலகில் பல பாடல்களை பாடி இசையமைப்பாளராக வலம் வந்தார் இளையராஜா. இவரது பாடல்கள் அனைத்துமே பட்டி தொட்டி எல்லாம் கலக்கியது. திரையுலகில் நுழைந்த 5 ஆண்டுகளில் 100 படங்களுக்கு இசையமைத்து சாதனை படைத்தார். அதிலும் குறிப்பாக 1980களில் இளையராஜா மட்டுமே ஒரு ஆண்டில் 40க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்தார். மேலும் அந்த காலகட்டத்தில் ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்களிலேயே நடித்தனர். ஆனால் கேப்டன் விஜயகாந்த், சத்யராஜ், ராமராஜ், முரளி, பிரபு, மோகன், சிவகுமார் போன்ற இரண்டாம் வரிசை நட்சத்திரங்கள் அதிக எண்ணிக்கையிலான படங்களை நடித்தனர். இவர்களின் படங்களிலும் இளையராஜாவின் இசை துள்ளி விளையாடியது. அது மட்டுமல்லாமல் பல பக்தி பாடல்களையும் இளையராஜா இசையமைத்தார். இந்த நிலையில் இளையராஜாவின் இசையில் வெளியான ஜனனி ஜனனி என்ற பாடல் தற்பொழுது மீண்டும் வைரலாகி உள்ளது. மேலும் அந்த பாடல் பதிவு செய்யும் போது நடந்த தகவலும் தற்போது வெளியாகி உள்ளது. அதாவது ஒரு பாடலை பதிவு செய்ய இளையராஜா மற்றும் அவரது குழு ஸ்டூடியோவில் ரெடி. யேசுதாஸ் தான் பாட வேண்டும். mobile phone இல்லாத காலம் என்பதால் நீண்ட நேரம் காத்திருந்து கடைசியில் ரிஹர்சல் செய்ய முழு இசையுடன் இளையராஜா அதை பாடி பதிவு செய்தார். அதை கேட்ட முழு இசைக்குழுவினரும் இதையே ஓகே செய்து விடலாம், மிக அருமையாக வந்திருக்கிறது என்று நினைத்தனர். ஆனால் ராஜாவிடம் யார் தைரியமாக சொல்ல முடியும், வம்பு வேண்டாம் என்று அமைதி காத்தனர். யேசுதாஸ் வரவே முடியவில்லை. தவிர்க்க முடியாத காரணங்களால் மறுநாள் வந்தார். வருத்தம் தெரிவித்தார். ராஜா முதல் நாள் பதிவு செய்த பாடலை கேளுங்கள், பிறகு வார்த்தை வரிகளில் நயங்களை விளக்குகிறேன் என்று அப்பாடலை போட்டு காட்டினார். அதை கேட்டவுடன் ஜேசுதாஸ் கண்கலங்க ஆரம்பித்தார். ராஜாவை பார்த்து, இப்பாடலை கண்டிப்பாக என்னால் பாட முடியாது என்றார். ஏன் என்று ராஜா கேட்க, உங்கள் அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக இந்த பாடலை என்னால் பாட முடியுமா என்று தெரியவில்லை, அவ்வளவு தத்ரூபமாக அமைந்துள்ளது. இது கடைகோடி மக்களின் மனதிலும் நிலைத்து நிற்க வேண்டும். அது உங்கள் குரலால் மட்டுமே முடியும். எனவே உங்கள் குரலில்தான் இந்த பாடல் அமைய வேண்டும் என்று எவ்வளவு வற்புறுத்தியும் கேட்காமல் ராஜா குரலிலேயே பதிவு செய்யப்பட்ட பாடல் காலத்தால் அழியாத பாடலாக இன்றும் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்துக் கொண்டுள்ளது. ஒருவேளை இந்த பாடலை யேசுதாஸ் பாடியிருந்தால் இப்படி ஒரு வரவேற்பை இந்த பாடல் கண்டு இருக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளதாக ஜேசுதாஸே கூறியிருப்பது தற்போது இணையங்களில் கவனத்தை பெற்றுள்ளது.